ஒரு கடையில் போய் இருந்தோ அப்படி கூட வாழ முடியும்.
ம்.
இவங்க வந்து அவ்வளோ வனாந்தர காட்டில் அப்படி இருட்டுக்கு இது விஷயத்தில் அந்த இடத்துக்கு பகல்லே போக முடியாது ஜி.
ம். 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 பகல்லையே போக முடியாது.
கன்ஃபியூஷனர் அந்த இடம். அப்படி சுற்றி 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 காட்டுக்குள்ளே போய் நிற்கிதாங்க.
ஆ.
எங்கேயாவது போனீங்களா?
நான்
இல்லை இல்லை போ.
போகலை.
போகல.
நைட்டில் போனால் எங்களை கூட்டி அந்த வீடியோ எடுத்து போட்டவங்களுக்கே அந்த இடம் தெரியும், மறந்து போச்சு, தெரியல.
ஆ.
எது ஜி இந்த மணிகண்டத்தில் நடந்துச்சு அந்த தானே?
அவ்வளோ மணிகண்டத்துலேருந்து உள்ள.
ஆ,
ஆமாம்.
ஆமாம் ஆமாம், அது நம்ம ஏரியா தான்.
மணிகண்டத்துலேருந்து உள்ள. ஆ.
அது உள்ளே போகிறது அந்த ஏரியாவே அவங்களுக்கே தெரியல.
ஆ ஆ.
சுற்றி முடிஞ்சு அப்புறம் காரில் எல்லாம் ஃபோக்கஸ் அடித்து அப்புறமா அந்த இதை கண்டுபிடிச்சி அப்புறம் உள்ளே போனோம்னு சொன்னால் அந்த மழை டைமில் இந்த கொரோனா டைம்லாம் 5 மாதமாக அதுக்குள்ளே தான் இருக்காராமா.
ம்.
ஆடா ஆடா ஆடா.
ம்.
5 மாதமாகவே நல்லா
அதான் நான் கேட்டேன், எவ்வளோ நாள் அங்கே இருந்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு இருக்குமான்னாக்கா, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு அவர் சொல்கிறாரு.
இல்லை இல்லை ஜி, அது வந்து இப்போ தான் போட்டிருக்கு அந்த குடிசை.
ஆனால் ஒரு அந்த குடிசை நான் அந்த குடிசையினுடைய லைஃப்பை வச்சு தான் நானும் ஒரு கட்டடம் கட்டுற ஆள்.
அந்த குடிசை இப்போ தான் போட்டிருக்கு. இல்லை, இவருக்கு ஒரு வருஷமாக அவங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க.
குடிசையினுடைய லைஃப்பை வச்சு தான்.
ஒரு வருஷத்துக்கு மேலே தொல்லை கொடுக்குறாங்க அவங்கள.
ம்.
அந்த இதுக்கு முன்னாடி அந்த குடிசை போடுறதுக்கு முன்னாடி வெறும் வனாந்தர காட்டில் விட்டு போயிட்டாங்களா ஜி. அந்த காட்டுக்குள்ளே தான் இருந்தாராம்.
ம். ம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் மக்கள் பார்த்து யார் என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் அப்புறமா வந்து குடிசை போட்டு கொடுத்தாங்களாம். அந்த குடிசை போட்டு 5 மாதம் ஆகுது.
ம்.
சாதாரணமாக அந்த டென்ட் போடுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரில் அந்த அந்த காடு மேய்க்கிறவங்கலாம் அந்த மாதிரி தான் போட்டு வச்சுருந்தாராமா.
ஆமாம்.
அதாவது கோடை இது மாதிரி போட்டிருக்காங்க. கோடை கொட்டாயின்னு போடுவோம்ல, கோடைப்பந்தல்
படுதா மாதிரி போட்டு.
கரெக்டாக நாங்கள் உங்களை பஸ்ஸில் ஏறி உங்களை ஏற்றிட்டோம் ஜி.
கோடைப்பந்தல்.
அல்லா சத்தியமாக என்னாலலாம் ஒரு மணி நேரம் அழுகவே அடக்க முடியல. எங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு காமிச்சா அவங்க அப்படியே என் கண்ணு முன்னாடியே அழுகுறாங்க. அவங்களாம் என் கண்ணு முன்னாடியே அழுதவே இல்லை, அப்படியே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜி நீங்கள் இது அதுவே நீங்கள் நான் இந்த
ஆ சரி.
எங்களால்.
விஷயத்தெல்லாம் உணர்ந்துருக்கிறேன் ஜி.
ஆ.
இப்போ இவங்க வந்து இந்த தாத்தா வந்து வயசான முதியவராக இருந்து பண்ணுறாங்க இப்படி.
ம்.
நான் இளமையாக இருக்கும்போதே நான் அதை வந்து என்ன பண்ணுறேன், அந்த சின்ன வயசாக இருக்கும்போதே அனுபவிச்சேன். என்னால் ஒரு செகண்டு கூட பொறுத்துக்க முடியலங்க.
கண்டிப்பாக.
உடனே வார கடை வர சொல்லி உடனே போயாச்சு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து இங்கே வந்தோடனே அவங்கள குளிப்பாட்டி பார்த்தீங்களா நல்லா மீசெல்லாம் வெட்டி விட்டு எல்லாம் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் பார்த்துருக்குறோம்.
ம். அதான் பார்த்தேன். ஆ.
அது மூலியமாக எல்லாம் எதிர்பாராத விதமாக அந்த இடத்துல அந்த உணர்வுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ்.
கண்டிப்பாக.
அதற்காக தான் இத்தனை பேர்த்த சேர்த்துருக்குறோம்.
இல்லை, நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அல்லாஹ் உங்களுக்கு அந்த தகவலை கரெக்டாக பண்ணி அந்த வீடியோ போட்ட அன்னைக்கு சாயங்காலமே உங்களுக்கு தகவல் தெரிஞ்சு உடனே நீங்கள் புறப்பட்டு
மதரசானா என்னன்னு. ம் ம் ஆமாங்க. எனக்கு 5 மணி
ஆ ஆ ஆ.
போய்
5:10க்கு கால் வந்துச்சுங்க. 5:15 கிளம்பிட்டேன் நான்.
அப்படியா? ஆ
உடனே கிளம்பி
அவ்வளோதாங்க.
சரி சரி சரி.
நான் நைட்டு ஒரு 10:15க்கு பார்த்தேன். உடனே என்னால் அந்த நேரத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது இல்லாமல் அவங்க 12ஆம் தேதிங்கிறாங்க. அடுத்த ஒரு இந்த 4 நாள் ஆயிடுச்சு.
ஆ 12ஆம் தேதி. ஆமாம்
இந்த 4 நாளில் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. எதுக்கும் விடிகாலம் கிளம்பலாம், ஃபஜ்ருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருந்தோம். ஃபஜ்ருக்கு கிளம்பி போகும்போது பார்த்து அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து போட்டுட்டேன்ல, அதுலேருந்து பார்த்தா மெசேஜ் வந்துருந்துச்சு. அவங்கள அந்த மாதிரி ஒரு நல்ல விடுதிக்கே அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க, அன்னைய தினத்துக்கே அழைச்சிட்டு போயிட்டாங்கன்ட்டு.
ஆமாம்.
அப்புறம் ஒரு கமெண்ட் வந்துச்சு, இந்த மாதிரி உங்கள் பேர் ஆலத்துடையான்பட்டின்னு போட்டு நம்ம உங்கள் மதரசா இந்த நிர்வாகத்தினுடைய பெயர் போட்டு இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு முழு தகவலும் கிடச்சிருச்சு. அல்ஹம்துலில்லான்ட்டு காலையில் ஃபஜ்ருக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ஆக்சுவலாக நான் விடிய விடிய எப்படி யோசனை பண்ணி வச்சுருந்தேன்னா, ஒரு பக்கெட்டு அவரை குளிப்பாட்டுறதுக்கு, சுத்தப்படுத்துறதுக்கு, சேவிங் சவரம் பண்ணுறதுக்கான பிளேடு, ஒரு சில கத்திரிக்கோல் எல்லாம் எடுத்துகிட்டு போய் முதல்ல அவருக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கணும்.
ம் ம். அது சரி. ஆ
அந்த என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு தெரியாது. ட்ரெஸ்ஸு போக்குவரத்து எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு கிளம்பும்போது சரி இப்போ குளிப்பாட்டுறதுக்கான தேவை இருக்காதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதை மட்டும் விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ நாங்கள் மாட்டி விட்டுட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆல்ரெடி அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல உங்களுக்கு ஒரு சுக்ரியா. எங்களை பற்றி பிரச்சனை இல்லை.
என்னன்னு சொன்னால் மதரசா இதோடைய பேர் வந்து தாருல் மஹப்பா அப்படின்னு சொன்னால், மஹப்பானா அன்பு, கருணை அப்படின்னு அர்த்தம்.
ம் ம் சரி.
தார்னு சொன்னால் வீடு, இல்லம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
கருணையின் இல்லம் அல்லது நேசத்தின் இல்லம், நேசத்தின் வீடுன்னு இதுக்கு அர்த்தம்.
ம்
சரிங்களா? ஏன் அப்படிங்கிற பேரை இதுக்கு சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு எத்தீம் கானால தான் படித்தேன்.
ம் ம்
இஸ்லாத்திற்கு வந்த பிறகு இப்போ அதான் எங்கள் அம்மாவுடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதி பேர் ஹிந்துவாக இருப்பாங்க. என்னுடைய பாப்பாவுடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா பாதி பேர் கிறிஸ்டினாக இருப்பாங்க.
ம்
இது ரெண்டும் இதுலேயும் நான் இருந்திருக்கேன், இதுலேயும் இருந்திருக்கேன்.
ம்
அதோடைய விவரங்கள் வேறு.
ம்
இறைவனால் இறைவனுடைய மார்க்கம் இதுதான் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை இறைவன் கொடுத்ததுக்கு பிறகு நான் வந்து குரான் படிக்க ஆரம்பித்தேன்.
ம் ம்.
குரான் முடித்து பிறகு ஹாஃபிதாகவும் ஆலிமாகவும் மாறணும் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிறகு பிரபல ஸ்தாபனங்களெல்லாம் ஆசிரியராக பணிபுரிஞ்சேன். அதில் நான் இறுதியாக பணிபுரிந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் திருச்சியில் உள்ள ஒரு எத்தீம் கானா.
ம் ம்
அதாவது நான் எத்தீம் கானா அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தே படிக்க போவேன்.
ம்
அப்போது அந்த எத்தீம் கானா இருந்து தான் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்குனால அங்கேருந்து வெளியே வரக்கூடிய சொல்ல ஆயிடுச்சு.
ம்
என்னுடைய தாய் பிறந்த ஊர், சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தா இந்த ஊர் தான். இப்போ நம்ம சொல்லிக்கூடிய இந்த ஊர் தான்.
ம்
இந்த ஊரில் முஸ்லீம்களே கிடையாது.
ம்
ஆனால் அந்த அரிய பொக்கிஷமாகிய இஸ்லாம் எனக்கு கிடச்சிருக்குது. நான் ஆக்சுவலி இந்த இடத்துல மதரசா வச்சு நடத்தணுங்கிறதுக்காக வரலை.
ம் ம்.
நான் பெற்ற இன்பத்தை வையகம் பெறுகன்னு சொல்லி பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் சொர்க்கத்துக்கு போகணும் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ்.
சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம மார்க்கத்தை சொல்லுங்க, நம்ம மேலே கடமை.
ம்
இந்த இடத்துல வந்து சொன்னோம். சொல்லக்கூடிய வகையில் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய தாய் அப்படின்னே சொல்லலாம்.
ம்
என்னுடைய தாய்க்கு வயசுக்கு மேலே மூத்தவங்க இவங்க.
ம்
இவங்க வந்து ஹிந்துவாகவும் இருந்து கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இங்கே மதரசா வச்சதுக்கு அப்புறமா இந்த அதாவது ஒரு 4-5 பிள்ளைங்களாம் நான் என் கூட வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்போ தான் இந்த அம்மா வந்து இஸ்லாம்னா என்னங்கிறத தெரிஞ்சதுக்கு பிறகு இது ஒன்று சரியானதாக இருக்குது, இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மனம் உருகி கலங்கி அதை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்
இதை ஏற்றுக்கிட்டது எனக்கு பெரிய ஒரு அல்லாஹ் வந்து நீ செய், நான் உனக்கு துணை இருக்கிறேன், அதுக்கு இதுதான் ஆதாரங்கிற மாதிரி இவங்களுடைய சம்பவம் எனக்கு அமைஞ்சிச்சு.
ம் ம்
அதனால் இங்கேயே ஒரு வாடகைக்கு கட்டடத்தை எடுத்து நடத்த ஆரம்பித்தோம்.
ம்
எனக்கு தெரிஞ்ச என்னுடைய கண்களுக்கு பட்டு என்னுடைய சகோதரர்களுக்கு மூலியமாக வரக்கூடிய அந்த மக்களை வச்சு நான் என்ன பண்ணேன்னு சொன்னால் எல்லாத்தையும் இங்கே மதரசாவுக்கு இந்த ஆர்கனைஸ் பண்ணி வர வச்சேன்.
ம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
இன்னொன்று, இதற்கு ஆதரவாக இஸ்லாமிய பெண்கள் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குதுங்க.
ம்.
சரிங்களா? அதோடைய தற்பொழுது மாநில தலைவராக இருக்கிற இப்போ நான் அந்த சங்கத்து மூலிமா பல கொடுமையான சம்பவங்கள் நடக்கும். அதெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள் கையில் எடுத்து அந்த பிள்ளைங்களையும் அந்த தாயையும் அல்லது முதியோர்கள்லாம் கொண்டு வந்து அவங்கள கொண்டு போய் விடுறதுக்கு சரியான இடம் இல்லை. அங்கே போய் ஃபீஸ் கேட்குற நிலமாய போச்சு.
ம்.
அவங்களுக்கு தனியாக ஆளை போட்டு பார்க்கணுன்னாங்க. அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் பொருளாதார நிலைமைலாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு நம்மளே ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வாடகை கட்டடத்தை எடுத்து அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வச்சு நடத்திட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்போதுக்கு 50க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த இடத்துல இருக்க செய்கிறாங்க. அதில் மொத மொத இஸ்லாத்துக்கு வந்து அதுக்கு மேலே இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் கிருபையால் நிறைய நபர்கள் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இந்த ஊர்லேயும் சரி சுற்று வட்டாரத்துலையும் சரி வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதில் மொத மொத வந்தவங்க இவங்க தான்.
ம்.
இவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு இன்னொன்று ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறேன். இன்னொன்று, நான் ஒரு தாவாவுடைய களத்தில் இருக்கிறதுனால சில பொருளாதாரம் செய்கிறேன், அது வருது எனக்கு. இன்னொன்று தனி ரீதியான ஆன்லைன் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். அது மூலியமாக உள்ள பொருளாதாரம் இதெல்லாம் வச்சு மதரசாவை தான் பார்த்துட்டு இருக்கேன். என்னென்னு சொன்னால், நான் வந்து இஸ்லாத்துக்கு வந்ததுக்கப்புறம் அனாதையாகவும் யாருமே பார்க்க ஆதரவில்லாத நபராக விடப்பட்டதுனால, எத்தீம் கானால படித்ததுனால வித்தியாச வித்தியாசமான வாழ்க்கை உடைய பலவிதம் என்னை விடவும் மோசமான வாழ்க்கை உடையெல்லாம் பார்த்துருக்கிறேன். அதனால என்னுடைய வாழ்க்கை நான் எப்படி ஆதரவுலாம் இருந்தனோ அப்போ இந்த ஆதரவை என்னால் முடிந்தவரை பலருக்கு தரணுங்கிறதுக்காக தான் இந்த மதரசா வச்சு நடத்திட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் 2 வருடங்களாக நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் அமைதியாக இருக்க சொல்லுப்பா.
சைலண்ட்.
இல்ல, அது ஒரு பெரிய விஷயம் தான்.
அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஆதரவை முன்னிட்டு நான் அந்த என்னொன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரி வச்சு பல பேர்த்துக்கு ஆதரவு தரணுங்கிறதுக்காக வேண்டி என்னமோ என்னை அப்படி ஆதரவு இல்லாம முதலாக்கி அதுக்கப்புறம் பல பேர்த்துக்கு ஆதரவுடைய மாற்றினா, இன்னொன்று என்னுடைய மனைவியும் அந்த மாதிரி ஒரு தாய் இல்லாத ஒரு பொண்ணு தான்.
ம். ம். ரசூலுல்லாவே நமக்கு உதாரணம்.
அதுக்கப்புறம் நான் நிக்காஹ் பண்ணது, நான் கல்யாணம் பண்ணது அப்படி தாங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை அமைஞ்சதை இதை வந்து நடத்திட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் நானும் என்னுடைய மாணவர்கள் என்னால் என் மூலியமாக என்கிட்ட படித்து வெளியான ஹாஃபித் ஆலிம்கள் இருக்கிறாங்க. அவங்க மூலியமாக கூடிய பொருளாதாரம், என்னுடைய பொருளாதாரம், இன்னும் அல்லாஹுடைய அடியார்கள் தரக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு இந்த வாடகை கட்டடத்தில் இயக்கிட்டு இருக்கிறோம். தற்பொழுது என்னுடைய சொந்த இடத்துல ஒரு ஷெட்டு போட்டு வச்சிருக்குதுங்க. ஒரு போரு போட்டு ஷெட்டு போட்டு வச்சிருக்கிறோம். பொருளாதார பற்றாக்குறையினால அந்த இடம் அப்படியே பாதி நிற்குது இன்ஷா அல்லாஹ். இது மூலியமாக நான் அவங்கள்ட்ட சொல்கிறது என்னன்னு சொன்னால், அதை வந்து நேரடியாக பணமாக தராட்டி கூட நேரடியாக அதற்கான பொருள்களை வாங்கி கொடுத்து அந்த இடத்த ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ் இறையடியார்களுக்கு ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிலிருந்து ரஹ்மத்தும் பரக்கத்தும் மகஃபிரத்தும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் துஆ செய்றேன் இன்ஷா அல்லாஹ். முதல் முதல்ல இந்த ஊர்லேருந்து இஸ்லாத்துக்கு வந்த இவங்க தான் இன்ஷா அல்லாஹ். ஒரு 2 வார்த்தை அவங்கள்ட்ட கேட்டுங்க இன்ஷா அல்லாஹ்.
இஸ்லாம்.
சொல்லுங்கம்மா, இஸ்லாத்துல பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? வேற ஒன்றும் இல்லை. இல்லை, நீங்க பேசுறபடி பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படிதான் பேசணும்னு.
பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் என்ன சொன்னேன், பெண்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, முதல் முதல் இஸ்லாத்தை ஏற்றுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா களிமா தெரிஞ்சிருக்கேன் எல்லாமே.
ம்.
முதல்ல நான் ஐவேளை தொழுகை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேங்க.
தொழுகை ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாக தொழுகணும்.
ம்.
அதன் அடிப்படையில் மார்க்கத்தின் அடிப்படையில் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பெண்கள் வந்து அதிகமாக அந்நிய ஆண்கள்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு சொல்லிக் கொடுத்த உஸ்தாதா சொன்னாங்க, ஒரு எதை பற்றி உங்களோட ஒரு ஆண்கள் வந்து ஒரு டவுட் சந்தேகம் கேட்டால் கூட ஒரு ஆண்களை பற்றி கேட்டுங்கன்னு நீங்கள் சொல்லிடுங்க.
ம்
ஆண்கள்கிட்ட அந்நிய ஆண்களை விட நீங்கள் ஃபர்தாக தான் இருக்கணும், ஃபேஸ் கவர் போட்டு தான் இருக்கணும், பார்க்கவும் கூடாது, அதிகமாக பேசவும் கூடாது அப்படின்னா ரொம்ப கண்டிஷனாக சொல்லியிருக்காங்க.
ம் ம்
எக்காரணத்தை முன்னிட்டு எந்த காரணத்தை முன்னிட்டு இஸ்லாத்தை விட்டு நீங்கள் மாறவே கூடாது. எவ்வளோ பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்தாலும் நீங்கள் போயிருக்கிற இடத்துல வந்தாலும் நீங்கள் இஸ்லாத்தை விட்டு நீங்கள் மாறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இஸ்லாமிய பெண்களுக்கு நல்ல ஒழுக்கம் நல்லா கற்றுக்குவாங்க.
ம்
அந்த மாதிரி நீங்களும் ஒழுக்கம், நீங்கள் போகிற இடத்துல நல்லா ஒழுக்கமாக ஃபர்தா போட்டுக்கிட்டு வரணும், வெளியில் வந்தால் வரணும் அப்படின்னு ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுங்கன்னு எங்களுக்கு எங்கள் வாத்தியார் டீச்சர் சொல்லியிருக்காங்க.
ம் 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 கண்டிப்பாக.
இன்ஷா அல்லாஹ்.
அதான் இப்போ நீங்களே சொல்ல விரும்புகிறீங்க இல்லையா?
ம் ம் அதான்
உங்களுடைய முன்னாள் பேர் எங்கே படிச்சுங்கன்னு சொல்லிடுங்க.
என்ன முன்னாள் பேருன்னா என் பேர் செல்லம்மாங்க.
செல்லம்மாள்.
ஆமாம்.
செல்லம்மா. இப்போ
செல்லம்மாள்.
இப்போ வந்து ஃபாத்திமா.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
ஃபாத்திமா.
ஆமாம்.
இன்ஷா அல்லாஹ்.
சரி.
எங்கே படிச்சுட்டு வந்தீங்கன்னு சொல்லிடுங்க சார்.
காயல்பட்டினத்தில் போய் 4 மாதம் அடிப்படை. ஆமாம்.
காயல்பட்டினத்தில் போய்
காயல்பட்டினம் தாவா சென்டரில் படிச்சுட்டு வந்தாங்க போயிட்டு.
தாவா சென்டர் படிச்சுட்டு வந்தேன்.
படிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அங்கே என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? என்னென்ன, அதாவது குர்ஆன், பேசிக்கான குர்ஆன்.
பேசிக்கு
பேசிக் குரான் பேசிக்கு, அதான் அடிப்படை கல்வி, அடிப்படை கல்வி சொல்லி கொடுத்தேன்.
ம். அடிப்படை கல்வி, இஸ்லாத்துக்கு தேவையான அடிப்படை கல்வி அத்தனையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க. ஆமாம்
இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் சொல்லித் தரீங்க.
ஆமாம், சொல்லி
சொல்லி தராங்கன்னு சார்.
கண்டிப்பாக.
கொடுத்துருக்கேன்.
இவங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு அரபிக்கு தேவையான இவங்க நாலேஜுக்கு தேவையான விஷயத்த நாங்கள் இங்கே நடத்திட்டு இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ்.
ம். இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
இப்போ ஆலிமா ஃபஸ்ட் இயர் இருக்குது எங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்காரு.
ஆலிமா கோர்ஸுடைய ஃபர்ஸ்ட் இயர் கோர்ஸ் இவங்க முடிச்சுட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ்.
ஃபஸ்ட் இயர் கோர்ஸு
ஒரு வருஷம் கோர்ஸ் முடிச்சுட்டாங்க.
ம்.
நடத்தியிருக்காரு, எங்களுக்கு நடத்தினார்.
மேற்கொண்டு நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் மேற்கொண்டு நடத்திக்கிட்டு இருக்காரு எங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக.
ம்.
ஹலோ காய்ஸ், இது வரைக்கும் எல்லாமே நீங்கள் கேட்டீங்க. ஆக்சுவலாக ஒரு இடத்துக்கு ஒருத்தருக்கு உதவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இறைவன் நமக்கு அளிப்பதிலிருந்து தான் அல்லாஹ் வந்து தான தர்மங்களை செய்ய சொல்லி குர்ஆனில் சொல்கிறான். அதாவது 100க்கு 2000 ரூபா ஜக்காத்து கொடுக்கறதுன்னு ஒரு இது சொல்கிறான். ஆக்சுவலாக இப்போ என்னன்னாக்கா, ஒரு விதை எப்படி, அதாவது தர்மம் செய்கிறத பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும்போது, ஒரு விதை போட்டால் எப்படி 1க்கு 100 வருமோ அது மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய தர்மங்கள் வந்து 1க்கு 100 கிடைக்கும். அதாவது 100க்கு நீங்கள் 2000 ரூபா, இப்போ ஒரு 100 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 2000 ரூபாயை நீங்கள் தர்மமாக கொடுத்துட்டீங்கனாக்கா அந்த 2000 ரூபா 100 கிடைக்கும்போது உங்களுக்கு அதனுடைய தொகை எவ்வளவுன்னு பார்த்துக்குங்க. அப்போ எந்த வகையிலையும் நம்ம வந்து தர்மம் செஞ்சோம்னா நம்மளுடைய செல்வங்கள் வந்து வற்றவே வற்றாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஏராளமான ஒரு செல்வத்தையும் வசதிகளையும் வாரி வழங்குவான். எல்லாத்துக்கும் மேலே அவன் வந்து கொடுக்கறது வந்து நீங்கள் பணம்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாலே அது மிகப்பெரிய செல்வம். ஒரு நாள் அடுத்த நாள் உயிரோடு இருந்தாலே அது மிகப்பெரிய செல்வம். அதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சு அல்லாஹ் வந்து இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி காசையும் சரி பணத்தையும் சரி நீங்கள் அரியாபுரத்துலேருந்து நான் தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து குரானில் வாக்குறுதி கொடுக்குறான். அதனால் இந்த மதரசா, இந்த நிர்வாகம் எல்லாத்தையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க. நான் வந்து யூடியூபராக இந்த இடத்துக்கு இன்றைக்கி தான் முதல் முறையாக வந்திருக்கேன். என் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் நான் வந்து ஒரு சோஷியல் சர்வீஸில் முதல்ல காலடி எடுத்து வச்சுருக்கேன். யூடியூபராக எனக்கு கிடைச்ச சம்பளத்தில் எப்போ எவ்வளோ சம்பளம் கிடைத்தாலும் சரி 10% இவங்க கையில் ஒப்படைக்கணும்னு நான் ஒரு உறுதி எடுத்துக்கிட்டேன். அதன் அடிப்படையில் ஒரு 1100 ரூபாய், அதாவது எனக்கு 11,024 ரூபாய் வந்தது. அதில் 10% 1100 ரூபாய் இன்றைக்கி உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். நான் ஆக்சுவலாக அந்த பெரியவர் தான் எனக்கு வந்து இன்சிடெண்ட்டு. அந்த பெரியவரோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்க. அந்த வீடியோனுடைய இன்சிடெண்ட் வாயிலாக தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தேன். நான் போய் அந்த பெரியவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு காலையிலேயே பக்கெட்டு வாளி அவரை சுத்தப்படுத்துறதுக்காக என்னது சேவிங் பண்ணுறதுக்கு அந்த பிளேடு சாரி கத்திரிக்கோல் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவருக்கான ட்ரெஸ்ஸு போக்குவரத்து எல்லாம் எடுத்துக்கிட்டு 4 பேர்த்த உதவிக்கு கூட்டிக்கிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பலாங்கும்போது ஆல்ரெடி நான் வீடியோ நைட்டு ஒரு 11:30 மணிக்கு போட்டேன். விடியறதுக்குள்ளே ஒரு 100 பேர் பக்கமாக பார்த்துருக்குறீங்க. அந்த 100 பேர்த்தில் 2 பேர் எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு லேடிஸ் வந்து அந்த ஒரு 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 சகோதரி வந்து அந்த பெரியவரை பற்றி நீங்கள் வீடியோ போட்ட அன்னைக்கு சாயங்காலமே இவங்களுக்கு தகவல் வந்து இவங்க இங்கேருந்து உடனே கார் எடுத்துக்கிட்டு போய் அன்னைக்கு நைட்டோட நைட்டாக அந்த அத்துவான காட்டில் தேடி பிடிச்சி அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து இன்றைக்கி நல்ல முறையில் அவரை குளிப்பாட்டி அவருக்கு ட்ரெஸ்ஸு வேறு வேறு இதெல்லாம் கொடுத்து நல்ல முறையில் அவரை பராமரிச்சிருக்காங்க. எல்லாமே வீடியோவில் பாருங்கள். நானும் சரி அப்புறம் இப்படியெல்லாம் இவங்க ரெடி பண்ணிட்டாங்கன்னு எனக்கு மெசேஜாக தெரிஞ்ச பிற்பாடு நான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இன்ஷா அல்லாஹ் இது மாதிரியாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதுதான் அந்த வீடியோ வாயிலாக உங்களை கேட்டுக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிராஸ் என்னன்னு சொன்னால்,
ஓகே, சொல்லுங்க சார்.
இப்போ இந்த விஷயம் வந்து இரண்டு முஸ்லீம் சகோதரிகள் இப்போ சொன்னோம், இஸ்லாமிய பெண்களுடைய துணிச்சலை உண்மையாக ரொம்ப பாராட்டணும். ஏன்னா இஸ்லாமிய பெண்கள் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு சங்கம் மூலிமா அவங்களுக்கு ரொம்ப பெரிய சுக்ரியா, ஜஸாக்குமுல்லா ஹைரா அப்படின்னு சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த சகோதரிகள் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மார்க்கம் அவங்களுக்கு இருந்ததுனால தான் அந்த விஷயத்தை பண்ணாங்க. அவங்க அவ்வளோ தைரியமாக அந்த இடத்துக்கு போய் அந்த செய்தியை அவங்க சொன்னதுனால தான் இங்கேருந்து நம்ம போனோம்.
இருந்ததுனால எவ்வளவு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இதில் வந்து அத்தனை மடங்கு நான் ஆதரிக்கிறேன்னு சொன்னால் அவங்க சொன்னதுனால தான் எனக்கு எவ்வளோ நன்மை கிடைக்குமோ அதை விட பல மடங்கு நன்மைகள் அந்த சகோதரிக்கு கிடைக்கும். அவங்களுக்காகவும் மனதார அனைவரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இன்ஷா
ஆல்ரெடி அந்த பெரியவர் எவ்வளவு நாளாக அந்த இடத்துல இருந்திருக்கிறாரு இதே கண்டிஷன்.
இல்லை. எனக்கு அந்த பெரியவர் சொல்கிறது மூலியமாக பார்த்தோன்னு சொன்னால், அங்கே இருந்த செல்வம்ங்கிற ஒரு சகோதரர், ஆக்சுவலி நம்ம முஸ்லீம் சகோதரிகள் அவங்களுடைய ஃப்ளாட்டை பார்க்கறதுக்காக அங்கே போயிருக்கிறாங்க.
ம்
அந்த இடத்துல ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர் ஒருத்தர் அங்கே இருந்திருக்கும் போது இவங்க அவங்களுடைய உணவை ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்காக அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது கொடுக்கும்போது எனக்கு வந்து இல்லைங்க எனக்கு வேண்டாம், நாங்களும் சில உணவை வந்து அந்த சகோதரருக்கு தரோம், ஒரு தாத்தா வந்து ஒரு குடிசையில் யார் என்னமோ தெரில இப்படி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க உடனடியாக அந்த உணர்வு முதல்ல வரணும் ஃபஸ்ட்டு. என்ன சொல்கிறீங்க, அந்த சகோதரிகள் அதை போய் ஏன் பார்த்துக்கிட்டு இல்லாமல் அவங்க போய் பார்த்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் போய் பார்த்து வருத்தப்பட்டு லைவ்ல வீடியோ போட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமா நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் செல்வம் நம்ம சொல்லும்போது நாங்கள் பார்த்து 5 மாசமாக அங்கே இருக்கிறாருங்க, நாங்கள் பார்த்து யாருமே இவங்களை வந்து பார்த்ததுக்கு ஆளே பார்த்ததே கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த தாத்தா காலத்தில் அடுப்பு, ஒரு சின்ன ஒரு இந்த அடுப்பு, விறகுலாம் கிடக்குது.
ம்.
இந்த மலையெல்லாம் கூட அந்த இடத்துல தான் இருந்திருக்கிறார். ரொம்ப மோசமான இடம்.
ம். அவர்கிட்ட பேசினதன் வாயிலா அவர் புரோட்டாலாம் போடுவாராம், பிரியாணி எல்லாம் சமைப்பாராம்.
நமக்கு வயசாக இருக்கும்போது நமக்கு அவருடைய பின்புலம் என்னன்னு தெரியாது, அதான் தெரியாது.
வயசாக இருக்கும்போது செஞ்சிருக்கிறாரு. அந்த இது வரைக்கும் எனக்கும் தெரியாது.
அதை பார்த்து உதவி செய்கிறது இல்லையா அல்ஹம்துலில்லாஹ். அதை பார்க்கும்போது எந்த ஒரு இரக்கம் உள்ள எந்த ஒரு மனிதாயமுள்ள நபராலும் பொறுத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
அந்த உணர்வு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அந்த உணர்வை கொடுத்ததுனால தான் இங்கேருந்து நான் உடனே கிளம்பி போயிட்டோம். அதை பார்த்தோன்னே எனக்கு அழுக தாங்க முடியல, போனோம் அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் அங்கேருந்து அவரை காரில் உட்கார வச்சிட்டாங்க. அப்போ அவருடைய பையன் வந்தார்.
ம்.
யார் இந்த தவறை விட்ட அந்த பையன், அவர் பேரை கூட நான் கேட்க விரும்பலை நான், அவர் பேர் எனக்கு ஞாபகமும் இல்லை, சொன்னாரா நான் ஞாபகம் இல்லை.
ம். ம். ம்.
அவர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப எதுவுமே செய்யலை எங்களுக்கு, அதனால் இப்படி நாங்கள் போட்டோம், இப்படி தான் பார்த்துக்க முடியும். ஒரு 8 மணிக்கு மேலே வராரு.
ம்.
புதன்கிழமை, அதாவது சனிக்கு அவருடைய டைம் டேபிள் என்னன்னு சொன்னால், அவருடைய அந்த பெரியவருக்கு உணவு பராமரிக்கிறது எப்படின்னு சொன்னால், சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு போவார், ஒரு குடம் தண்ணி, ஒரு வேளை சாப்பாடு.
பெரியவரை பார்த்துக்கிறது. ம்.
அதே மாதிரி புதன்கிழமை நைட்டு போய் ஒரு வேளை சாப்பாடு, யாருமே பார்க்காம நைட் டைமில் வந்துட்டு போயிடுவார். ஏன்னா பகலில் பார்த்தா என்ன அப்படி போட்டுன்னு கேட்பாங்க இல்லையா.
ம்.
நைட் டைமில் வந்து உண்மையாலுமே இந்த சகோதரிகள் வீடியோ போட்ட சகோதரிகள் கூட திரும்பி எங்களை கூட்டி போகும்போது அவங்களுக்கே இடம் தெரியாம தடுமாறுறாங்க.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு வனாந்திர காடு அது.
ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்த நம்ம என்ன இருட்டில் பகல்லே பார்க்க பயமாக இருக்கும், இருட்டில் அப்படி இருந்துச்சு. அந்த இடத்துல போய் உட்கார கொசு கடி தாங்க முடியல எங்களால்.
ம்.
அந்த இடத்துல உணவு. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ் அக்பர் சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு வருத்தமான ஒரு சூழல் தான். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம், ஒரு மணி நேரத்துக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டே இருக்கிறார்.
ம்.
இங்கே வந்தோடனே மோசனம் போயிட்டார்.
ஆமாம், பார்த்தோம், நாங்களும் கவனிச்சோம்.
அல்லாஹ் அக்பர். அந்த அளவுக்கு பசியோடு இருக்கக்கூடிய நபர், 5 மணி நடந்துகிட்டு இருந்த ஒரு நபர் தான் பசியோடு போட்டு அவங்க அதனால கால்லாம் இப்படிலாம் அவங்க நல்லா தான் இருந்திருக்கிறாங்க, கால்லாம் இழுத்துக்குச்சு,
ம். ம்.
மோஷன் போயிட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் உண்மையாலுமே சொல்கிறோம், மன திருப்தியோட முழு மனசோட அதை நாங்கள் செய்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய நிலைமை என்னவா இருக்குமோ.
தாராளமாக. அல்லாஹ்.
இன்னொன்று இது மூலியமாக இஸ்லாமிய சமூகத்துக்கு நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால், இன்னொன்று இவர் நிலைமை அவங்க புள்ள சொல்கிறாரு இந்த மாதிரி பார்த்துக்கலாம்னு சொல்லி, இவருடைய ஹிஸ்டரி நமக்கு தெரியாது.
ம்.
இவரு மேலேயும் ஒரு குற்றங்கிறத விட ஒரு குறைபாடை சொல்லலாம். என்னன்னு சொன்னால், மார்க்கத்தை கொடுத்து இவர் அவருடைய பிள்ளையை வளர்த்திருந்தால் இவருக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து.
இருக்கலாம்.
இவரை ஆதரிக்கிறதுக்கு நம்ம இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த செயல்பாடு அந்த பிள்ளைங்க மேலே குற்றம் தான். இதுக்கு வந்து தாய் தந்தையை பார்த்துக்கிறதுக்கு மார்க்கம் அப்படின்னு ஒன்று அவசியம் இல்லாட்டியும் கூட அவசியமான விஷயம்தான் மார்க்கம். மனிதாபிமானம் இருந்தால் போதும்.
ம்.
இருந்தாலும் மார்க்கம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு இருந்திருந்தா இந்த நிலைமைக்கு விட்டுருக்க மாட்டாங்க.
அல்லாஹ்.
அதனால் நான் வந்து சொல்கிறது என்னன்னு சொன்னால், எல்லா பிள்ளைங்களுக்கும் மார்க்கத்தை தெளிவாக கற்றுக் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா.
ரொம்ப தெளிவாக.
இன்ஷா அல்லாஹ்.
நம்ம உள்ள இப்போ காலகட்டத்தில் மதரசாவுக்கு முக்கியத்துவமே தரதில்லைன்னு சொல்லுவேன்.
இன்ஷா அல்லாஹ். ம்.
இப்போ ஸ்கூல் போயிட்டு ஆன்லைன் கிளாஸு, ஃபோனு வாங்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு துடிக்கிற துடிப்பு. குரான் இன்னைக்கு என் புள்ள படி ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொன்னாங்க.
ம்.
அதான் இஸ்லாமுன்னு சொல்லுது.
சொல்லுது.
டெய்லியுமே ஓதணும், ஓதுறோம்.
ம்.
குரானுக்கு அர்த்தமே திரும்ப திரும்ப ஓதணும்னு தான் அர்த்தம். ஸ்கூலுக்கு காலேஜுக்கு முக்கியத்துவம் அளவுக்கு, அதுக்கு பொருளாதாரம் செலவழிக்கிற அளவுக்கு, அதுக்கு நேரம் கொடுக்கிற அளவுக்கு, உலகத்தினுடைய விஷயங்கள் தராத அளவுக்கு, மறுமை சிந்தனைக்காகவும் நம்முடைய பிள்ளைங்களுக்காகவும் இஸ்லாத்துக்காகவும் உள்ள விஷயங்கள் செய்யறதில்ல. மதரசா பக்கம் ஒதுங்கிறது கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க. சாயந்தரம் காலையில் சாயந்தரம் போகிறாங்களா, படிச்சுட்டு வந்துடுறாங்களா, அவ்வளோதான். ஒரு மீலாது விழாவா அல்லது ஏதாவது இஸ்லாமிக் ஃபங்க்ஷனா அப்போ வராங்களா, ஓதுறாங்களா, படிச்சு தராங்களா, அதோட போயிடுறத தவிர இதுதான் வாழ்க்கை நமக்கு.
ம். கண்டிப்பா.
சொல்கிறாங்க, அறிவாளி யார், அறிவீரர் யார், முட்டாள் யாருன்னு சொல்லும்போது சஹாபாக்கள் சொன்னாங்க, எல்லாம் உங்களுக்கு ரசூலா, உங்களுக்கு அல்லாஹ் ரசூலு ஆலம்ங்கிறாங்க.
ம். ம்.
அல்லாஹு ரசூலு ஆலம் அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும் சொல்லிட்டாங்க.
ம்.
யார் மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்விற்காக இவ்வுலக வாழ்வை பயன்படுத்துகிறார்களோ சரியாக, அவங்க தான் அறிவாளி.
கண்டிப்பா.
யார் மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்வை மறந்து இவ்வுலக வாழ்க்கை பிடிச்சு அதில் பெரிய அம்பானி, பில்கேட்ஸு, நான் பெரிய ஆள், பெரிய விஞ்ஞானி அப்படிங்கிறது அவன்லாம் அறிவாளி கிடையாது. ஏன்னா அவன்கிட்ட மார்க்கம் இல்லை. இறந்ததுக்கு உலகத்தில் நான் பின்னாடி இப்போ என்ன பண்ணணும், வயசானதுக்கு அப்புறம் இப்படி நடக்குமேன்னு யோசிக்கிற நபர், என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும், நான் பிறப்புக்கு முன்னாடி எங்கே இருந்துன்னு எனக்கு தெரியாது, செத்ததுக்கு அப்புறமா எங்கே போவேன்னு தெரியாது.
கண்டிப்பா.
ஆனால் அதுக்கு பதில் குரான்ல இருக்குது, சரிங்களா?
கண்டிப்பா.
அதற்கான வழிவகை செய்கிறது தான் குரானும் மதரசாக்களும். அந்த மதரசாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதற்கு பிள்ளைங்களுக்கு மார்க்க கல்வி கொடுப்பதற்கும் அதுக்கு பொருளாதாரத்தை மதரசாவுக்கு உஸ்தாதுக்கு சம்பளம் இருந்தோன்னு சொன்னால், நான் உண்மையான அதுலேருந்து இருந்தாலும் சொல்கிறேன் நான், எனக்கு 8,500 சம்பளம் அப்போ இருக்கும்போது, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கும் பொழுது இவ்வளோ பெரிய சம்பளம் கிடைக்கும்னு சொல்லும்போது தான் என்னது பொருளாதாரத்தை மையப்படுத்துறதுனால தான் அப்படி போயிடுச்சு.
கண்டிப்பா. சரி.
இன்னொன்று, இஸ்லாமிய சமூகம் மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடிய உலமாக்களுக்கு அவங்களுடைய அனைத்து தேவைகளையுமே பூர்த்தியாக்கணும். சவுதி அரேபியாவில் அவங்களுடைய ஷேக் அப்துல் ரஹ்மானுக்கு அவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், பிளாங்க் செக் கொடுத்துருவாங்க, உங்களுடைய தேவை என்னமோ அதை நீங்கள் எடுத்துங்க இந்த மாதம் அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ உள்ள உலமாக்களை வந்து அவங்க சொல்கிறது தான் உலமாக்கள் கேட்கணுங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதனால தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், மார்க்கம் போய் மக்கள் சென்றடைகிறது கிடையாது. பள்ளிவாசல் நிர்வாகிகள் தப்பு பண்ணும் பொழுது உலமாக்கள் சொல்லும்போது உலமா உடனே இமாமை மாற்றிடுறது, அவங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறது.
அதாவது ம். அதாவது இப்போ நீங்கள் சொன்ன கருத்தில் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன்.
இதனால தான் மார்க்கம் நம்மளை விட்டு போணுச்சு,
அதாவது இந்த உலகம் வந்து பொருளாதார கொள்கையை விட நம்ம இறையச்சம் மறுமையினுடைய கொள்கையை மையமாக வச்சா எல்லாரும் நல்லா இருக்கலாங்கிறது.
மையமாக போயிடுச்சு. எல்லாருமே தாழியாவும் எல்லாருமே பெரிய குரான் மாஹிராவும் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி இருந்தாதான்
மறுமையினுடைய கொள்கையை மையமாக வச்சு எல்லாரும் வாழணும் அப்படிங்கிறது உங்ககிட்ட பேசினதில் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா
ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயமா இன்ஷா அல்லாஹ்.
சரி.
இல்லை இந்த மாதிரி இப்போ உங்களுக்கும் எனக்கும் நாளைக்கு இப்படி ஆகாம நான் பிள்ளைங்க சொல்லிக் கொடுக்கணுங்க, அப்போ தான் ஆகாமல் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, இப்போ இந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுக்குறேன். ஆக்சுவலாக இஸ்லாத்தில் வந்து இந்த பணம் வந்து ஒரு தர்மம் பண்ணும்போது இந்த கைக்கு கொடுக்குறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்பாங்க. ஆக்சுவலாக அதுதான் உண்மை. இது வந்து நான் ஏன் இந்த மாதிரி ஒரு பப்ளிக்காக கொடுக்குறேன், அதுவும் வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, என்ன மாதிரி நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஏதாவது நம்மளால் முடிஞ்சது செய்வோன்னு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு 1000 ரூபா சம்பாரிச்சிங்கன்னா அதில் ஒரு 50 ரூபா 100 ரூபாயாவது எடுத்து வச்சுருந்து இந்த மாதிரி ஒரு தர்மம், இந்த மாதிரி உலகத்தில் எத்தனையோ இடங்கள் இருக்குது, இவங்கள மாதிரி தேடி பிடிச்சி ஏதாவது ஒரு யுனைடெட் ஆர்கனைஸ் மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நம்புகிறேன். ஓகே, பை, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இப்போ ஒரு சொன்னார், வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல், இடது கை கொடுப்பது வலது கை தெரியாமல், ஹதீஸ் தான். இதுவும் இவர் செய்கிறது மார்க்கம் தான். இது வந்து மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயம் ஒன்றும் கிடையாது. என்னன்னு சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் பிறரை தூண்ட வைக்கிறதுக்காக செய்றீங்க. இது எனக்கு பெருமை வரணும், இது மார்க்கத்தில் உள்ள விஷயம்தான்.
அதுக்கு அதுதான் இதில் இது எனக்கு பெருமைக்காக நான் சொல்லலை.
அதாவதுங்க, கொலை செய்வதனை விட கொலை செய்ய தூண்டுவனுக்கு தான் குற்றம் அதிகம். அதே மாதிரி நன்மை செய்வதை விட நன்மை செய்ய தூண்டியவருக்கு அதாவது நன்மை அதிகமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்கள் இப்போ நீங்கள் சொன்னது மூலியமாக இப்படி செஞ்சுருக்கோம், அந்த மதரசா இப்படி பண்ணுறோம், நான் என்னால் அதை கொடுக்குறேன் பாருங்க அப்படின்னு நீங்கள் முன் வரும்போது இதை விட இன்னும் பொருளாதாரம் படைத்தவர்கள் கொடுக்க வருவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதற்கான எல்லா ஒரு அடித்தளம் வித்தாக செஞ்சிருக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக.
இது நன்மையை கொண்டே இருக்கட்டும் உங்களுக்கும் எனக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அதோட நான் உங்ககிட்ட ஒரு உறுதிமொழி கொடுக்குறேன். இது வரைக்கும் நான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டதில்லை, இன்னையில இருந்து தான் ஈடுபடுறேன். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் யாரை பார்த்தாலும் என்னால் முடிஞ்சதை கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்னொன்று நான் சொல்கிறது,
துவா செய்யுங்க. என்ன மாதிரி பல நபர்கள் வரணும், முன் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
இன்னொன்று, நம்ம இந்த வரக்கூடிய முதியோர்கள் அத்தனை பேர்த்தையுமே நம்ம இங்கேயே வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுக்கிறது இல்லை. அவங்களுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு அவங்களுக்கு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு இதை விட ஒரு 4-5 பெற்றோர்களை வந்து நாங்கள் ஃபேமிலியோட அனுப்பியிருக்கிறோம்.
அதுதான் நமக்கு நல்லது.
அவங்கள கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லி இப்படிலாம் பண்ணுறோன்னு சொல்லி நம்ம அவங்கள அனுப்பியும் வச்சுருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்னொன்று, இப்போ பெரியவங்க சில பேர் பெரியவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் சேட்டைகள் பண்ண தான் செய்வாங்க, அவங்க வீட்டில் வெறுக்க வைப்பாங்க.
கண்டிப்பாக
அவங்கள கொண்டு வந்து ஒரு மாதம் 2 மாதம் இங்கே போடும் பொழுது இங்கே உள்ள சூழல்லாம் பார்த்து பேசாமல் வீட்டில் நல்லா கொடுத்துருந்தாங்களே அங்கேயே இருந்திருக்கலாம் போல இருக்கேன்னு இவங்களுக்கும் சில படிப்பினைகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இது நிரந்தரமான ஒரு முதியோர் இல்லமாகவே இருக்கிறதை விட வருது போகிறது அவங்களுக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்விடமாக இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் இருந்துட்டு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி சொத்தமாக யாருமே இல்லைங்கிறவங்கள நம்ம இங்கேயே வச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி உங்களுக்கும் சரி, இப்போ சில பள்ளிவாசல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கையேந்து நிற்பாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அவங்கள யாரை பார்த்தாலும் சரி, உனக்கு உதவி தானே வேணும், உனக்கு வாழ்க்கை தானே வேணும், யாராக இருந்தாலும் பரவாயில்ல இன்ஷா அல்லாஹ் கூட்டிட்டு வாங்க இங்கே இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக.
இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வாங்க. அவங்க உண்மையாலுமே ஆதரவை வேண்டி இருந்தாங்கன்னா இங்கே வருவாங்க, இல்லைன்னு சொன்னால் மழுப்பி போவாங்க. அவங்கள இனம் கண்டறிந்து இஸ்லாத்தை இழிவுபடுத்தி உதவி செய்ய யாருமே இல்லை, பிச்சை எடுக்கிறவங்க அந்த உணர்வை முதல்ல ஒழிங்க இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுக்ரியா. அலைஹிஸ்ஸலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.